ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கந்த சஷ்டியை முன்னிட்டு வீட்டுக்கு பக்கத்திலே இருக்கிற மார்கபந்தீஸ்வரர் கோவிலுக்கு போயிருக்கேன். அங்கே வந்து மார்கபந்தீஸ்வரர் கோவிலில் 6 முகம் கொண்ட முருகர் இருக்கிறார். அந்த முருகருக்கு அபிஷேகம் அதெல்லாம் பார்க்குறதுக்காக அந்த நாங்கள் இருக்கிற கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லோரும் சேர்ந்து அந்த கோவிலுக்கு போயிருக்கோம். நல்லா பெரிய கோவில் அது, நல்ல பழமை வாய்ந்த நல்ல பெரிய கோயில். கோவிலோட இடம் எல்லாமே இருக்குது. அந்த சாமியெலாம் கூட நிறைய இருக்குது. முருகர் இருக்கிறாரு, விநாயகர், துர்க்கை அம்மன், தட்சிணாமூர்த்தி, மார்க்கபந்தீஸ்வரர், மரகதவல்லி. அதுக்கு தேவையான பூ எல்லாம் ரெடி பண்ணி எட்டுன்னு வந்திருக்காங்க. பூவெல்லாம் இவங்க தான் கோர்ப்பாங்க மாலை நல்லா. என் பக்கத்தில் இருக்காங்கல்ல, இவங்க நல்லா மாலை கோர்ப்பாங்க. ரொம்ப வருஷமாக எல்லாம் கோவிலுக்கு பூ மாலை கோத்துட்டுருக்காங்க அவங்கெல்லாம். சஷ்டியை முன்னிட்டு முருகருக்கு ஸ்பெஷல் அபிஷேகம், பால் அபிஷேகம். நாங்கள் கிராமத்துலேருந்து எல்லோரும் போய் உட்காந்து இந்த அபிஷேகத்தெல்லாம் ஃபுல்லாக பார்த்துட்டு, வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது இந்த கோவில். இப்போ வந்து தயிர், பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம் எல்லா அபிஷேகமும் ரொம்ப நல்லா சிறப்பாக செய்தாங்க. கந்த சஷ்டியை முன்னிட்டு எல்லா அபிஷேகமும் செஞ்சுட்டு நல்ல கோவில் வெளியெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக பெருசாக இருக்கும் இடம்லாம் கூட. கோவிலை சுற்றி பிரகாரம் சுற்றி வர்றது கூட நல்ல பெரிய ஸ்பேஸ் நல்லாயிருக்கும். அந்த கோவில் அமைதியாக இருக்கும் கோவிலே. சாமிக்கு பூவெல்லாம் கட்டி ரெடியாக வச்சுருக்காங்க தீபாராதனை பண்ணுறதுக்கு. தேங்காய் பழம் பாருங்கள், நீங்களே பார்க்கலாம் அந்த கோயில் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. அழகாக தூண் பக்கத்தில் உட்காரதுக்கும் நல்லாயிருக்கும், ரொம்ப கூட்டமாக இருந்தால் கூட. எல்லோரும் அபிஷேகம் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து ஸ்வர்ண அபிஷேகம். கடைசியாக ஸ்வர்ண அபிஷேகம் முடிச்சுட்டு எல்லோரும் வெளியே வந்துட்டோம். வெளியே வந்தப்புறம் அவர் என்ன பண்ணுவார், அலங்காரம் பண்ணுவார். அலங்காரம் பண்ணிவிட்டு சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுவார். நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அர்ச்சனைலாம். இவங்க 2 பேரும் சாமிக்கு பூ கட்டி தருவாங்க. அதாவது 40 வருஷமாக எங்கள் கிராமத்தில் இருக்கிற எல்லா கோவிலுக்கும் மாலை மாதிரி அழகாக பூ கட்டுவாங்க. இவங்க 2 பேரும் நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் என்னோடு இருந்தாங்க இல்லைங்களா ஒருத்தவங்க, அவங்க எல்லோரும் சேர்ந்து எல்லா கோவிலுக்கும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அந்த மாலை. கடையில் வாங்கினா கூட அந்த அளவுக்கு இருக்காது, அவ்வளோ அழகாக கட்டுவாங்க அவங்க 2 பேரும்.
நாங்கள் எல்லாம் வெளியே வெயிட் பண்ணிட்டுருக்கோம். இது வந்து மகாவில்வம். கோவிலுக்கு பின்னாடி மகாவில்வம் இருக்குது. அதே மாதிரி ஒரு பெரிய வில்வ மரமும் இருக்குது. அந்த கோவிலோட கோபுரம், வன்னி செடி, மகாவில்வம், அந்த மாதிரி நிறைய செடிங்கெல்லாம் இருக்குது. அப்புறம் கோவில் சுற்றி இடமும் நிறைய இருக்குது பாருங்கள். இந்த சைடு அந்த சைடு எல்லாமே நிறைய ஸ்பேஸ் இருக்குது. நவக்கிரகமும் இருக்குது உள்ளேயே. நவக்கிரகம். இது நந்திகேஸ்வரர். இவருக்கும் நல்லா அலங்காரம் பண்ணுவாங்க. இந்த கோயிலில் ஒரு பவழமல்லி செடி இருக்குது. அதாவது 60 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து இந்த செடி இருக்குங்களாம். எவ்வளோ பூ கீழே விழுந்திருக்கு பாருங்கள். நாங்கள் கொஞ்சம் லேட்டாக போனதால் எல்லா பூவும் கீழே இருந்து எடுத்துட்டாங்க. நிறைய இருந்துச்சு. காலையில் போனால் நிறைய இருக்கும். எல்லோரும் அபிஷேகம் இதெல்லாம் முடிஞ்சு தீபாராதனை செய்ய போகிறாங்க. அதனால் எல்லோரும் உள்ளே போனோம். நாங்கள் கோவில் உள்ளே போய் எல்லாம் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு சாமிக்கு அலங்காரம் பண்ணி முடிச்சிட்டாரு. முடிச்சுட்டு அர்ச்சனை பண்ணுறார். முருகனுக்கு 6 முகம் கொண்ட முருகர் இவர். மார்கபந்தீஸ்வரர் கோவிலில் 6 முகம் கொண்ட முருகர் இருக்கிறாரு. ரொம்ப விசேஷமாக இருக்கும் அங்கே. கந்த சஷ்டிக்காக எல்லாரும் தொட்டு கும்பிட சொல்கிறாரு. கும்பிட்டு எல்லாரும் சேர்ந்து அர்ச்சனை முடிச்சுட்டு மரகதவல்லி அம்மா, விநாயகருக்கு, முருகருக்கு தீபாராதனை. எல்லோரும் ஒன்று சேர்ந்து சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்குறாங்க. விபூதி, குங்குமம் அதெல்லாம் வச்சுட்டு இந்த பாப்பா தான் எல்லா வீடியோவும் எடுத்தது. எல்லாரும் உட்காந்து கடைசியில் முருகருக்காக கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணோம். எல்லாரும் உட்காந்து கந்த சஷ்டி கவசம் ஃபுல்லாக சொல்லி முடிச்சுட்டு, அந்த கிராமத்தில் நாங்கள் இருந்தோம் இல்லைங்களா, நாங்கள் எல்லோரும் உட்காந்து படித்தோம். அது ஃபுல்லும் படித்து முடிச்சுட்டு அப்புறமா கோவில் சுற்றி வர்றதுக்காக எந்திரிச்சு போனோம்.
ரொம்ப பழமை வாய்ந்த கோவில் இது. எல்லோரும் கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு கோவில் பிரகாரத்தை சுற்றலான்ட்டு எல்லாருமே சேர்ந்து போனோம். சேர்ந்து போய் கோவில் பிரகாரத்தை அழகாக சுற்றி எல்லோரும் வந்துட்டோம். நல்லா பெருசாக இருக்கும் பிரகாரம். சுற்றி வந்துட்டு எல்லாருக்கும் பிரசாதம் வழங்கினாங்க. பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு எல்லோரும் கிளம்பிட்டோம். என்ன பிரசாதம் தெரியுங்களா? சக்கரை பொங்கலும் பஞ்சாமிர்தமும். சக்கரை பொங்கல் பஞ்சாமிர்தம் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு கிளம்பிட்டோம். பாருங்கள், வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். அவ்வளோதான், சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பணும். இதோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.